சின்ன காவனம் எங்கே இருக்குன்னு சொன்னால் பொன்னேரி, சென்னையில் மிக அருகாமையில் இருக்கிற பொன்னேரி பக்கத்தில் சின்ன காவனம் என்ற ஊர் தான் வள்ளலாரோட பாட்டி வீடு. அங்கே தான் சின்ன வயதில் அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கை கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது. அவருடைய அண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, சபாபதி, அவர் தான் அந்த குடும்பத்தோட முழு பொறுப்பையும் ஏற்றுக்கிறாருங்க. குடும்பம் ரொம்ப வறுமையில் இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் அவருடைய அண்ணன் சபாபதி நிறைய புராண சொற்பொழிவுகளுக்கு கலந்துக்கிறாரு, அங்கே பேசுகிறாரு. அந்த சொற்பொழிவு பேச்சின் மூலமாக அவருக்கு ஒரு சொற்ப தொகை கிடைக்கிறது. அந்த தொகையை வச்சு தான் அவங்க குடும்பம் வாழ்ந்து கொண்டு வருகிறதுங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்ச காலம் கழிச்சு அந்த சின்ன காவனத்துலேருந்து குடும்பம் சென்னைக்கு குடிபெயர்றாங்க. சென்னையில் வள்ளலார் நகர், இப்போ தற்சமயம் மின்ட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சென்னை 6,00,004, அதாவது மின்ட்டு, அந்த பகுதியில் தான் அவங்க குடியேறுறாங்க. கொஞ்ச காலம் வாழுறாங்க. அவருடைய மூத்த அண்ணன் சபாபதி கொஞ்சம் படித்தவர், நல்ல கல்வி புலமை பெற்றவர். அவர் வந்து காஞ்சிபுரம் அந்த மகா வித்வான் சபாபதியார்கிட்ட பாடம் பயில்றாரு. தான் கல்வி பெற்ற அதே சபாபதி கிட்ட தன்னுடைய தம்பி வள்ளலாரையும் அங்கேயே கல்வி கற்க அனுப்பி வைக்கிறார், பாடம் கற்றுக்கொள்ள அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் அங்கே போயிட்டு அந்த பாடத்தை முறையாக கற்றுக்கிறாரான்னு சொன்னால் வள்ளலார் வந்து அங்கே தொடர்ந்து அங்கே போக முடியல அவரால். ஏன்னா அதில் பெரிய ஈடுபாடு விருப்பம்லாம் அவர்கிட்ட இல்லைங்க. அதனால் அந்த சபாபதி அவர்கிட்ட வந்து கல்வி கற்பதை கொஞ்ச காலம் நிறுத்திடுறார். அவருக்கு ஆன்மீக தேடல் பயிற்சி இதில் ஆசை தேடல் இருக்கிறதால அந்த கல்வி உலக கல்வியை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார். அதனால் அந்த இடத்த விட்டு வந்துடுறாருங்க. அது மட்டும் இல்லை, 5 வயதாக இருக்கும்போது தாமே பாடம் சொல்லித்தராரு அண்ணன் அவருக்கு. பிறகு சரி வரான்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய ஆசிரியர் சபாபதி கிட்ட கல்வி கற்க அனுப்புகிறார். அது மட்டும் இல்லை, அங்கே முறையாக அவர் படித்தாரான்னு கேட்டால் படிக்கலை அவர் அந்த இடத்துல. அப்படின்னா வள்ளலார் வேறு எங்கே தான் சென்றார் அப்படின்னு சொன்னால், பாடம் பயின்று வரும்போது சென்னையில் உள்ள கந்தசாமி கோயிலுக்கு சென்றார். அது நம்ம பாரிஸ் பாரிமுனை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கோயில் இருக்குது, கந்தசாமி கோயில், கந்தர் கோட்டம்னு இருக்குது. அங்கே தான் போயிருக்கார் அடிக்கடி. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால், தன் மனைவியிட சொல்லி இவருக்கு சாப்பாடு தர வேணாம், இவர் படிக்கலை, பள்ளிக்கூடம் போகலை, நம்ம சொன்ன பேச்சு எதுவுமே கேட்கல, அதனால் இவருக்கு சாப்பாடு போடாத அப்படின்னு சொல்லிடுறாருங்க. அதை கோபத்தில் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, சரி இவர் சொன்னார், அதனால் அவருடைய அண்ணி என்ன சொன்னார், அவருக்கு சாப்பாடு போடாமல் விட்டாரா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தன் கணவருக்கு தெரியாமல் இவருக்கு உணவு கொடுத்துருக்கிறார், சாப்பாடு கொடுத்துருக்கார், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பயத்தில். அதுக்கப்புறம் வள்ளலார் அதனால் மனம் மாறினாரா அப்படின்னு சொன்னால், பெரிதளவில் கொஞ்சம் கொஞ்சமாக, உடனே மாறலை, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுது. அப்படின்னா தன் தந்தையார் நினைவு நாள் என்று சாப்பிட வந்தார் வள்ளலார் வீட்டுக்கு.
அழுது கொண்டே உணவளித்தார் அண்ணியார். அதை கண்ட வள்ளலார் தாம் தனி அறையில் இனிமேல் படிப்பை இருக்கதாக அண்ணியிடம் கூறினார். அதை கேட்டு அண்ணியார் மனம் மாறினார், மனம் மகிழ்ந்தார். தனி அறையில் அவருக்கு ஒரு தனி அறை கொடுத்தாங்க வீட்டிலே, மாடியில். தனி அறையில் போய் படித்தாரா அப்படின்னு கேட்டால், வீட்டு மாடியில் தனி அறையில் சென்று ஆழ்ந்து முருகனை எண்ணி கசிந்து உருகினார். முருக கடவுள் மேலே தீவிர ஈடுபாடு, பக்தி அவருக்கு தொடர்ந்து வந்தது. முருகன் காட்சி கொடுத்தாரா அப்படின்னு சொன்னால் முருகனுடைய காட்சி கிடைத்தது. அந்த கண்ணாடியில் உருவத்தில் அது திருத்தணிகை முருகனுடைய உருவம் தெரிந்ததாக அவர் பிற்காலங்களில் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, கல்வி கிடைத்ததா? எல்லா கல்வியும் இறைவன் இவரின் உள்முகத்தில் உணர்த்தினார். எனவே அனைத்தையும் ஓதாமல் உணர்ந்தார். ஒருவர் சொல்லிக் கொடுக்காம தானாகவே கற்றுக்கொண்டார் என்று சொல்கிறாங்க. அண்ணன் சொற்படி பின்பு நடந்து கொண்டாரா அப்படின்னா, அண்ணன் சொற்பொழிவு செய்யும்போது உடன் சென்று கையேடு வாசித்தார். அதாவது நிகழ்ச்சி நிரல் சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே முன்னாலே இவர் தான் வாசிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கார். அப்புறம் வள்ளலாரின் முதல் சொற்பொழிவு எங்கே நடந்ததுன்னு சொன்னால், சென்னையில் சோமு என்பார் வீட்டில் இருந்தது. அதாவது அவருடைய முதல் சொற்பொழிவு சென்னையில் சோமு என்ற ஒருத்தர் இருந்தாருங்க. அது சோமு செட்டியார்னு சொல்லுவாங்க. அவருடைய வீட்டில் தான் முதல் சொற்பொழிவு நடந்திருக்குது. சொற்பொழிவை கேட்டவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, மிகவும் அருமை, இவரே தொடர்ந்து சொற்பொழிவு ஆட்ட வேண்டும் என்று கூறினார்கள். அந்த அளவுக்கு இளமையிலேயே நல்ல முறையில் சொற்பொழிவு செய்திருக்காருங்க. அண்ணன் என்ன எண்ணினார் தெரியுமா? படிக்காத தம்பிக்கு எப்படி இவ்வாற்றல் வந்தது என்று ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டார். எப்படி இவருக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வள்ளலாரின் சொற்பொழிவை மறைந்து நின்று கேட்டார் அண்ணன். சரி, இவர் எப்படி தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பிற்காலங்களில் இவர் பேசும்போதெல்லாம், தம்பி பேசும்போதெல்லாம் அண்ணன் மறைந்து நின்று கேட்டிருக்கார், ரசித்திருக்கிறார். எப்படி எண்ணினார்? நான் முருகப்பெருமான் தான் தன் தம்பி என்று மனதார நம்பினார். முருகனுடைய அருள் தன் தம்பியிடம் இருப்பதாக அண்ணன் சபாபதியார் உணர்ந்து கொண்டார். வள்ளலாரை இறைவன் எந்த வயதில் ஆட்கொண்டார்? 9வது வயதிலே. இவருக்கு ஏறக்குறைய 9வது வயதிலே கவிதை இயற்றக்கூடிய ஆற்றல் வந்தது, புலமையெல்லாம் வந்துவிட்டது. கந்தர்கோட்டம் முருகன் மீது வள்ளலார் பாடிய பதிகங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா, தெய்வ மணிமாலை என்ற ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் கந்தர் சரணப்பத்து இப்படி சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. பள்ளிக்கூடம் அந்த வழியில் போகும்போதெல்லாம் இந்த முருகன் கோயிலில் நின்றுட்டு பாட்டு பாடுறது அவருக்கு ஒரு வழக்கமாகவே இருந்தது. ஒரு ஈடுபாடு அதிகமாகிடுச்சு. வள்ளலார் தினமும் நடந்தே சென்று வழிபட்ட திருக்கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் திருவொற்றியூர் தியாகராஜ கோயில், அங்கே போயிருக்காருங்க. அதாவது மின்ட்டுலேருந்து தியாகராஜ பெருமான் சிவபெருமான் கோயில் அங்கே இருக்குது. அதாவது வடிவுடையம்மன் கோயில்னு சொல்லுவாங்க திருவொற்றியூர். அந்த கோயில் மேலே தொடர்ந்து அவர் போகிறது, நடந்தே போகிறது, அந்த கோயிலில் இறைவனை பாட்டு பாடுறது, இப்படியெல்லாம் இருந்திருக்குது. பசியோடு படுத்திருந்த வள்ளலாரை எழுப்பி உணவு தந்ததாக அந்த வடிவுடையம்மனை சொல்லுவாங்க. ஒரு திண்ணையில் பசியோடு படுத்திருக்கார் வீட்டு திண்ணையில். அப்போ வந்து அந்த இறைவி இருக்காங்க இல்லையா, வடிவுடையம்மன், அதாவது பார்வதி அம்மா, அவங்க வந்து எழுப்பி இவருக்கு உணவு கொடுத்ததா அப்படி ஒரு ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, வடிவுடை அம்மன் மீது இவர் வடிவுடை மாணிக்க மாலை அப்படி சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்கார், பாடல் தொகுப்பு எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லை, பூசகர் வடிவில் வந்து வள்ளலாருக்கு உணவு அளித்தாங்க திருவொற்றியூர் இறைவன். அதாவது சாமியார் வேஷத்தில் இவருக்கு வந்து பசி பட்டினியாக இருக்கும், இவருக்கு வந்து இறைவனே உணவு கொடுத்ததாகவும் செய்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, திருவொற்றியூர் இறைவன் எங்கு உணவளித்தார் அப்படி சொன்னால் திருவொற்றியூர் கோயில் மண்டபத்தில், திருவொற்றியூர் கோயில் மண்டபத்தில் இருந்திருக்காரு. அப்போ பசியால் இருந்த வள்ளலாருக்கு உணவு கொடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, வள்ளலாரை உத்தம மனிதர் என சொல்லுவாங்க. அதாவது அவர் அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே திகம்பர சாமி ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து ஆடை இல்லாமல் இருந்திருக்கார். அப்போ அந்த வழியாக யார் போனாலும் அவங்கள அதோ ஆடு போகிறது, அதோ மாடு போகிறது என்று சொல்லுவாராம். இந்த வள்ளலார் போனார்னா மட்டும் அதோ ஒரு உத்தமர் மனிதர் போகிறார் அப்படி சொல்லி வள்ளலாரை அவ்வளோ ஒரு பெருமையாக சொல்லுவாராம். அதாவது நிர்வாண துறவி வேலூர் தோப்பாசாமி அப்படின்னு கூட அவரை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நிர்வாண துறவி எங்கே இருந்தார் சொன்னால் அந்த திருவொற்றியூரில் அந்த தேரடி தெரு இருக்குது இல்லைங்களா, தேரடி வீதி, அங்கே தான் இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, மணலை சிவலிங்கமாக காட்டிய நிகழ்வு யாருக்காக நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் திருவொற்றியூர் பட்டினத்தார் சமாதியில் தொண்டு புரிந்து வந்த மூதாட்டிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வள்ளலாரின் காலில் ஒரு பாம்பு சுற்றியது, நல்ல பாம்பு சுற்றியதா அப்படி உள்ள செய்திலாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாம்பு பார்த்திங்கன்னா கடிக்காமல் சென்று விட்டதாக சொல்கிறாங்க. அது என்னென்னா சென்னையில் வியாசர்பாடியில் நடந்த ஒரு சம்பவம். சென்னை அதாவது பெரம்பூர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் அவர் காலில் ஒரு நல்ல பாம்பு சுற்றிக்குது. ஆனால் அவர் நம்மளாம் என்ன செய்வோம், பயந்து ஓடி போயிடுவோம், அடிச்சிருவோம். ஆனால் அவருக்கு வந்து அது ஒரு இறைவனாக தான் அவர் பார்க்குறாரு. அந்த பாம்பு கொஞ்ச நேரத்தில் அவர் காலடி விட்டு போயிடுதுங்க. அது மட்டும் இல்லை, திருநீறு தந்து வாத நோய் நீக்கினார் இவர். கண்ணாடி என்னும் ஊரை சார்ந்த வித்துவான் சுப்பராயருக்கு இது மாதிரி நிறைய சாகசங்கள் பண்ணியிருக்காருங்க. மேலும் அற்புத தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.